கரூரில் தபால் ஓட்டு போடும் நடைமுறையில் குளறுபடி முறையாக கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு சமூக அலுவலர்கள் கோரிக்கை. karur பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட மற்றும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக ஐம்பத்தி ஆறு குழுக்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ள வாக்காளர்களின் இருப்பிடத்திற்கே நேரில் சென்று அஞ்சல் வாக்குகளை பதிவு செய்யும் பணிகள் நேற்று தொடங்கி இன்றுடன் முடிகிறது. வாக்காளர்கள் தங்களது அஞ்சல் வாக்குகளை பதிவு செய்த பின் பாதுகாப்புடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள தபால் வாக்குகள் பாதுகாப்பு அறைக்கு கொண்டு சென்று மூடி முத்திரையிட்டு காவல்துறை மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருவதுடன் சிசிடிவி கேமராக்கள் மூலமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இன்று மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தங்கவேல் கிருஷ்ணராயபுரம் வட்டம் மேட்டு திருக்காம்புலியூர் பகுதியில் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர் ஒருவர் அனைத்து விதிமுறைகளும் கடைபிடித்து வாக்களிப்பதை பார்வையிட்டார். karur பாராளுமன்ற தொகுதியில் எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி நான்கு பேரும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது பேர் என மொத்தம் மூவாயிரத்தி இருநூற்று முப்பத்தி மூன்று வாக்காளர்கள் வீட்டிலிருந்து படிவம் பன்னிரண்டு டி மூலம் வாக்களிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதில் நேற்று ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்து வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் karur மாநகராட்சிக்குட்பட்ட திருமாநிலையூர் அக்ரஹாரம் பகுதியில் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் மூன்று பேரின் இருப்பிடத்திற்கு நேரில் சென்று அதிகாரிகள் தபால் ஓட்டு போடுவதற்கான ஆவணங்களை வழங்கினர். ஆனால் தேர்தல் நடைமுறை விதிகளின்படி அஞ்சல் வாக்குகளை செலுத்தும் பெட்டிகளை அவர்கள் முன்னிலையில் வைக்காமல் வாக்கு செலுத்திய சீட்டுகளை கையில் பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் பையில் போட்டு எடுத்து சென்றனர். இதனால் கரூரில் தபால் ஓட்டு போடும் நடைமுறை முறையாக பின்பற்றப்படுகிறதா என்ற சந்தேகமும் அஞ்சல் வாக்கு செலுத்தும் முறையில் குளறுபடி நடைபெறுகிறதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. தபால் ஓட்டு போடும் முறை முறையாக கண்காணிக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்கவும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தெரியுமா? ஃபேஸ் தெரிஞ்சால் ஓட்டு தெரியும்.
ஃபேஸ் ஃபேஸ்லாம் உட்காந்துருக்கனால ஓட்டு தெரிஞ்சிடலாம்.
ஓட்டு தெரிஞ்சு
எல்லாம் ஓட்டு போட்ட வேண்டி வேணா சும்மா வேணா பேசுறத போட்டோ வேணா எடுத்துக்கலாம்.
போட்டு உட்காந்துருவாங்க. போட்டோ தான் எடுத்துருவாங்க, பிரச்சனை. அப்படி அதே மாதிரி மடிச்சிருங்க.
இருந்த மாதிரியே மடிச்சிருங்கம்மா.
அதே மாதிரி மடிச்சு விட்ருங்க. மடிச்சிட்டிங்களா?
ஆ, அப்படியே பேசு.
ம், ஓகே ஓகே.
ம். கை கை நிறுத்து. ஆமாம், வீட்டில் தான் ஃபஸ்ட் டைம்.
நல்லா பேட்டி கூட. சி நம்பர் எட்நூற்றி இருபத்தி மூணு,
தேவி அப்படியே பின்னாடி நகர்ந்துருங்க.
எட்நூற்றி
இல்ல மேடம், அவரு அவருமே karur தான் இருக்காரு. அவரு ஆமா. அப்படி இல்லன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப இங்க ட்ரைனிங் வராங்கல்ல மேடம், அன்னைக்கு வாங்கிக்கோங்க.
ஹலோ,
சரியா?
அக்ரஹாரம் உள்ள வாடா. பாக்கியராஜ் எங்க கூப்பிட்ற உள்ள
இல்ல என்ன பண்ணணும்?
கடைசிக்கு வர சொல்லு.
கடைசியா.
இல்ல, karur மேக்ஸிமம் வேலாயுதம் மேடம் வீடு karur தான் மேடம். இங்க இருந்து தான் பார்க்கணும்.
அப்படியே அதே மாதிரி மடிச்சிருங்க. எட்நூத்தி இருபத்தி ரெண்டு.
வருஷம் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு.
இருமா இருமா எட்நூத்தி இருபத்தி ரெண்டு.
எட்நூற்றி இருபத்தி ரெண்டு சார்.
இந்த பிஎல்ஓ சத்தியம் தானே?
ஏன் இது இல்லை, ஓட்டை இது இல்லை, உங்களுக்கு ஆதார் ஆதார் இல்லை, ஓட்டை ஐடி சார்.
அதான் இருக்கிறாங்க.
அப்படியே மட்டமான வைங்கம்மா. ஆ, இப்போ அதே மாதிரி மடிச்சு கொடுத்துருங்க.
ஆ, அப்ப சொல்லவே இல்லை. நான் தான் சொல்லிட்டேன், ரெண்டு வாங்கிட்டு போட்டோம். இப்போ வாழ்த்து நம்பியாண்ணா.
ம், நிமிஷம்.
ஆ, அப்படின்னு சொல்லுங்கண்ணா.
இந்த கையில இது வைப்பாங்கல்ல அடையாளம்.
வைக்கிறேங்க வைக்கிறேன்.
பிஎல்ஓ. ஆ, டிடிட்ட சொல்லுன்னு சொல்லுங்க நம்ம.
ஒரு கை தள்ளி தள்ளி வைங்க.
கௌதம் சார்கிட்ட கொடுத்துட்டு டிடிட்ட சொல்லிட்டேன்.
இல்ல.
இல்லை, அங்கன்வாடி டீச்சர் தான். முத்துராஜ் ஆறாவது தான் போடுறோம்.
ஓகே.